அபூர்வ நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்து தமிழ் வளர்த்த குறுநில மன்னன் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் ஆண்ட பூமிதான் தற்போதைய தருமபுரி. ஒகேனக்கல் அருவி, அதியமான் கோட்டம், 1200 அடி உயர மலை உச்சியில் அமைந்திருக்கும் தீர்த்தமலை அருள்மிகு தீர்த்தகிரீஸ்வரர் கோயில், 1000 வருடங்கள் பழமையான சென்றாய பெருமாள் கோயில், பாப்பாரப்பட்டியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவா நினைவு மண்டபம் ஆகியவை தருமபுரி தொகுதியின் அடையாளங்கள். டெல்டா விவசாயிகளின் வாழ்வாதாரமாகவும் சேலம் மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கும் மேட்டூர் அணை தருமபுரி தொகுதியின் கீழ்தான் உள்ளது. தருமபுரி வழியாக காவிரி நீர் கரைபுரண்டு ஓடினாலும் இந்த மாவட்டத்திற்கு பெரிய பயனில்லை என கூறும் விவசாயிகள் ஒகேனக்கல் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரிகளுக்கு நிரப்பி அதன் மூலமாக நிரந்தரமாக வறட்சியிலிருந்து இந்த மாவட்டத்தை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் நிலத்தடி நீர் உயர்ந்து அதன் மூலமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பெருகக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஆனால் இதுவரையிலும் அது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை என்பது எங்களுக்கு வேதனை இருக்கிறது. அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
கரும்பு கொள்முதலுக்கான ஆதார விலையை உயர்த்த வேண்டும், பாலக்கோடு அரூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை புனரமைக்க வேண்டும் என்பதும் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தும்பலஹள்ளி, தோணிமடுவு, எண்ணே கொல்புதூர் தூள்செட்டி ஏரி, பொதியன் பள்ளம், ஆனைமடுவு, வள்ளி மதுரை, ஈச்சம்பாடி அணைக்கட்டு, வாணியாறு உள்ளிட்ட நீர்ப்பாசன திட்டங்களை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்பது விவசாயிகளின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக உள்ளது.
எங்கள் பகுதிக்கு இது மரவள்ளி கிழங்கால முக்கியமாக வேணும். அதே சமயத்தில் நெல் கொள்முதல் நிலையமும் வேணும். அதனால் உரிய விலை கிடைக்கணும். அதே நம்ம சிறுதானியத்தை ஊக்குவிக்கிறதுக்கு என்னென்ன ஆரியம், கம்பு, இந்த மாதிரி சிறுதானிய பயிரெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்கு தகுந்த முறையில் அவங்க அரசாங்கம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து எங்களெல்லாம் அவங்க ஊக்குவிச்சா நாங்கள் பயிர் பண்ணுற தயாராக இருக்கிறோம்.
விவசாயத்தை பிரதானமாக கொண்ட மாவட்டம் என்பதால் வேளாண் கல்லூரி வேண்டும் என தருமபுரி மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மேலும் மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர் இப்பகுதி மக்கள். பிழைப்பு தேடி சென்னை, கோவை, திருப்பூர் போன்ற நகரங்களுக்கும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களையும் நாடிச் செல்ல வேண்டிய நிலை இருப்பதால் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கும் திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். ஒகேனக்கலுக்கு ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தாலும் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை. எனவே ஒகேனக்கலை சிறந்த சுற்றுலா தலமாக மேம்படுத்தினால் அரசுக்கு வருவாயும் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகளும் கிடைக்கும். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் கவனம் செலுத்த வேண்டும் என்கிறார்கள் தொகுதி மக்கள். காவிரி ஆற்றில் தற்போது வரை பரிசல் பயணமே நீடிக்கிறது. தருமபுரி மாவட்டத்தையும் சேலம் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒட்டனூர் முதல் கோட்டையூர் வரையிலான பாலப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதும் தொகுதி மக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக உள்ளது.
அதியமான் கோட்டை முதல் பாலக்கோடு ராயக்கோட்டை வழியாக ஹோசூர் வரையிலான புதிய 4 வழிச்சாலை பணிகளை முடித்து உடனடியாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தொப்பூர் கணவாய் பகுதியில் அடிக்கடி விபத்துகள் நடைபெறுவதால் மிகவும் அபாயகரமான மரணப்பகுதியாக உள்ளது. எனவே விபத்துகளை தடுக்கும் வகையில் தொப்பூர் கணவாய் பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைத்திட ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கி அறிவித்திருந்தாலும் அதற்கான பணிகள் எப்போது துவங்கி பயன்பாட்டிற்கு வருமோ என தொகுதி மக்கள் ஏக்கத்துடன் காத்திருக்கின்றனர்.
கவர்மெண்ட்லேருந்து அந்த நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ரோடு சரி செய்ய அது கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் அந்த மேம்பாலம் மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டாக்கா மக்களுங்க கொஞ்சம் வர்றதுக்கு போகிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். டிரைவருங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமமாக போகிறாங்க கஷ்டப்பட்டு. கொஞ்சம் கவர்மெண்ட் எடுத்து கொஞ்சம் முடிவு பண்ணாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெய்லியும் ஒரு காரு, பஸ்ஸு, லாரி டெய்லியும் ஆக்சிடெண்ட் ஆகுது. 4-5 உயிர் போகுது. தொப்பூர்னாலே வந்து பயமாக இருக்குது. நம்ம எத்தனையோ ஸ்டேட்டுக்கு போகிறோம், டெல்லி, ராஜஸ்தான் எங்கெங்கேயோ போயிட்டு வரோம். ஆனால் இந்த தொப்பூர் காட்டுக்கு மட்டும் வந்தாக்கா நம்ம உயிர் கையில் பிடிச்சிட்டு வர மாதிரியே இருக்குது.
தருமபுரி மொரப்பூர் ரயில்வே இணைப்பு திட்டம் நீண்ட காலமாக கிடப்பிலேயே உள்ளது. இத்திட்டம் நிறைவேறினால் தருமபுரியில் இருந்து நேரடியாக சென்னைக்கு சென்று வர வசதி ஏற்படும் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். தருமபுரி மக்களவைத் தொகுதியில் தருமபுரி, பாலக்கோடு, பென்னாகரம், அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகியவற்றுடன் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூரையும் சேர்த்து 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. தருமபுரி மக்களவைத் தொகுதியில் மொத்தம் 15,12,732 வாக்காளர்கள் உள்ளனர். இத்தொகுதியில் திமுக 3 முறையும், அதிமுக 2 முறையும், காங்கிரஸ் 2 முறையும், பாமக 4 முறையும், தமாக 1 முறையும் வென்றிருக்கிறது. கடந்த 2019 தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட செந்தில்குமார் 5,74,988 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் 5,04,235 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். இம்முறை தருமபுரியில் திமுக வேட்பாளர் மணி, அதிமுக வேட்பாளர் அசோகன், பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி ஆகியோரிடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. அதியமான் ஆண்ட பூமியை கைப்பற்றப் போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சன் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து குமரவேல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.